அதான் மேடம், நம்ப முடியாத உண்மை, நம்பிக்கை மு- நம்ப முடியாத உண்மைன்னா எ- என்ன நடக்குது, நம்ப முடியாம இருக்கே, ஆனா உண்மையா இருக்க, அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் வரணும். ஆஹ் என்ன நடக்குது, ஆ கண்ணுக்கு நல்லா தான் தெரியுது, நல்லா பாக்குது, ஆனா எப்படி நம்புறது, நம்ப முடியாம ஒரு உண்மை. அதான் மேடம்.
வீடு விட்டு போய் மத்தவங்க உட்காந்துருக்கலாம் ஆறு வருஷத்துக்கு முடியுமா? அவர் என்ன சார் சொன்னாரு? நல்லதா செய், நல்லதா பேசு, நல்லதா பாரு, நல்லதா கேளு, நல்லதா திங்க் பண்ணு, நிர்வாணம் வரும். கடவுளை பத்தி அவர் பேசவே இல்லை. காட் வர சொல்ல அந்த நிர்வாணம் தான் காடோட கான்சியஸ்னஸ். அது வரும். எங்க எங்க போய் நல்ல செய்யணும், கடவுள் பக்கத்திலே நிற்பாரு. ஏரோப்ளேன்ல போறேன் சார், உள்ள அழுவுது, ம் ஆறு மாசம் புள்ள, எட்டு மாசம் அழுவுது. அந்த தாய் என்ன சார் பண்ணுவா? பிளேன் தம்மா சார், பிளேன்ல போறீங்க, உள்ள குழந்தை அழுவுது, அந்த தாய் என்ன பண்ணுவான்? அழுகுற. அப்பயும் பிளேன்ல போறீங்க madam, the plane is the most negative place. எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க அந்த க்ளோஸ் ஸ்பேஸ்ல? முப்பத்தி ஆறு சீட்டு, ஒரு சீட்ல ஆறு பேர். என்னாச்சு? நூத்தி ஐம்பது பேர் உட்காந்துருக்காங்க. எவ்வளோ எல்லாம் பிடிச்சிருக்கா உட்காந்துருக்கான். ஆ இவங்க அப்புறம் அவன் ஒருத்தன் இப்படி உட்காந்துருக்கான் பயிலாத மாதிரி, நீ இப்படி உட்காந்துருக்க. மொதல் வாட்டி ஃப்ளை பண்றாங்க, அவன் சாவு ஒருத்தன் போயிட்டு இருப்பான், அவன் பிசினஸ் எத்தனோ கூட உட்காந்துருக்கான், எவ்வளோ ஸ்டால் பண்ண அந்த பேபி அழுவோம். நான் என்ன பண்ணேன் சார், ஒரு இதா பையங்களா பண்ணிட்டு சால பிறகு பத்து நிமிஷம் புள்ள பேபி தூங்கிட்டு இருக்கும். இல்லாட்டி வயிறு வயிறு ரொம்ப ஆசிட் இருக்கும், வயிறு ஹீல் பண்ணுவேன். பண்ண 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 தூங்கிடுவேன். ஒரு வாட்டி சார் நாலு புள்ள தூங்க வச்சேன் ஏரோப்ளேன்ல. பேபி அந்த ஆஸ் வந்து நிக்கிறா பக்கத்துல, என்ன பண்றேன்னு கேட்டான். அந்த புள்ள அழுவுது, நான் தூங்க வைக்கிறேன். போய் பார்த்தா உண்மையான கதை சார். கேல அவட பிளேனு கோலம் போட்டு ஆன்சர். அது வந்து பன்னெண்டு அவர் ஜேர்னி, பன்னெண்டு அவர் ஜேர்னி. புள்ள இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். அப்படி ஹீல் பண்ணிட்டு புள்ள தூங்குறான். அவன் வந்து பாக்குறான், ஆமா அந்த புள்ள தூங்கிடுச்சு, என்ன பண்ற? ஹீலிங் பண்ற. நான் போனப்பல சார் டிஷர்ட் போட்டு போவேன், பரவாயில்ல ஹீலிங். எனக்கு மூட்டை வலியா பண்ணுவேன்னு கேட்டான். கொண்டு போயிட்டு அங்க போயிட்டு அவரை மூட்டு வலி ஹீல் பண்ண சார் நல்லாயிடுச்சு. அப்புறம் ஒண்ணு ஒண்ணா வந்து பார்த்துட்டு சார், எங்க வலிக்குது, எங்க வலிக்குது, எல்லாத்தையும் பண்ணி விட்டேன் சார். அந்த மாதிரி நம்ம எல்லாமே பண்ணலாம். அந்த புள்ள முன்னுக்கு போக தேவையில்ல சார். எங்க நிக்கிறீங்களோ ஒரு சின்ன ஒரு குட்டி இதாப்பீங்களா பண்ணி போட்டு சோலார் பிளாக்சிஸ் வயிறு இந்த ரெண்டு பண்ணாலே இந்த பேபி தூங்குறோம். கையில் ஆசிட் இருக்கும், பால் குடிச்சிருக்கோம், செரிமானம் ஆகுது, அவ்வளவுதான்.
சார், பாப்பாவுக்கு பண்ணும்போதெல்லாம் நம்ம அந்த கார்ட்ஸ்லாம் செக் பண்ண வேண்டாம் குழந்தைக்கு.
எந்த பாப்பா சார்? அழுகுற பாப்பா ஒன்னும் பண்ண வந்தா கடவுள் பக்கத்திலே இருப்பார். அதான் சொல்றவங்க God will come. அந்த தாய் எவ்வளவு கஷ்டப்படுறான். நான் இவன் யாரும் அழுகுறாங்க எப்பமா you don't know sir. அந்த பிளேன்ல போ அவன் கடுப்பா இருப்பான், அந்த புள்ள அழுகுது, அவன் கடுப்பா, இவன் கடுப்பா இருப்பான், இவன் கடுப்பா இருப்பான். ஒருத்தன் இந்த பேபி அழுகுதுல பிளேன்ல போறதே கஷ்டம். இவன் புள்ள வேற வேன் வேன் அழுகுது, அப்புறம் அப்புறம் டார்ச்சரா போகாது. அந்த மாதிரிலாம் ரொம்ப சூழ்நிலை இருக்கும். நீங்க வந்து அந்த சூழ்நிலையில பண்ணலாம். இதே மாதிரி சார் நான் வந்து பெங்களூர் பெங்கால் போனேன். பெங்கால் இந்த பெங்கால் போயிட்டு அங்க ஒரு ஒர்க் ஷாப், அது முர்ஷிதாபாத் ஒர்க் ஷாப் வந்து அந்த ஒர்க் ஷாப் பண்ண சார் சுத்தமா பெங்களூர் சுத்தி எல்லா பிளாக் மணி விளையாடணும். அந்த ஸ்டேட் பூரா எல்லாத்துக்கும் விளையாடணும். அந்த மாதிரி பண்ணும்போது யார் யார் கூட பெங்கால்ல ஸ்டேட் வந்து பிளாக் மேஜிக் இருக்காது. ஸோ அடுத்த வாட்டி வந்து கல்கட்டால இருந்து நான் வந்து இங்க வரேன், இங்க சென்னைக்கு வரேன், நைட் ஃபிளைட். பக்கத்துல அவர் உட்காந்துருக்காரு. அங்க போயிட்டு வந்தேன். வந்த பிறகு சார் அவர் என்ன பண்றாரு, எந்த கஷ்டப்படுறாரு. இவ்வளவு பெரிய பெல்ட் போட்டிருக்காரு சார், பேக் பெயின், இவ்வளவு பெரிய பெல்ட் போட்டிருக்காரு. நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு நாள் முன்னுக்கு பெங்காலோட பிளாக் மேஜிக் எல்லா இவருக்கும் பிளாக் மேஜிக் இல்லை. நான் சொன்னேன் கீழே அவர் கீழே பேக் பெயின் அப்படியே வச்சுட்டு one two three four five அதே பண்ண பண்ண சார் அஞ்சு நிமிஷம் பேக் பெயின் போயிருச்சு. அவரே ஷாக் ஆயிட்டார். My pain எப்படி ஏன் செய்ய முடியும் சார்? அந்த பிளாக் மேஜிக் போனனால தான் என்னால செய்ய முடியும். இல்லாட்டி அவர் வந்து பண்ணிட்டு படிக்கணும். ஆனா திரும்பி பிளாக் மேஜிக் வந்துடும். ஏன்? அவர் பிளாக் அவர் முக்கியம். அந்த பிளாக் மேஜிக் போனது அந்த கார்ட்லாம் போனா healing நடக்கும். அது விட டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தம்பி வாங்க வாயா, இங்க நில்லு. என்ன உன் ப்ராப்ளம்? ஹெட் பெயின். வேற என்ன பெயின் உனக்கு இருக்கு? ஆ? வேற ஒண்ணும் இல்லையா? ம் எனர்ஜி இம்பேலன்ஸ். அவங்க சக்கரை ஃபுல்லா வந்து எனர்ஜிலாம் வந்து ஃபுல்லா இருக்கு. அவங்க ஓரா வந்து ஃபுல்லா இருக்கு. என்ன பண்ணும்? என்ன பண்ணும்? ம் ஓரா கிளென்சிங். இங்க நில்லு.
நல்லா போ, திருப்பி பாரு. இந்த மாதிரி வந்து ஆரா கிளென்சிங் பண்ண ஒரு ஆரா வந்து ஃபுல்லா நெகட்டிவா இருக்கு. ம் ஒன்றும் கேட்க வேண்டியது, நீங்க ஆரா கிளென்சிங் பண்ணுங்க. என்ன திரும்ப தம்பி அது பண்ணா திரும்ப இப்போ வந்து பின்னால ஹீல் பண்ணும். முன்னுக்கு பண்ணியாச்சு, பின்னால பண்ணியாச்சு. சைடில் பாருப்பா, சைடில் பண்ணணும். ம் முன்னுக்கு பண்ணாச்சு, பின்னால பண்ணியாச்சு, இப்போ சைடில் பண்ணணும். அந்த பாட்டு பண்ணிடு. ம் இங்க வா, முன்னுக்கு பாரு. இப்போ வந்து இதை ஹீல் பண்ண போறோம். இதை அப்படிங்களா? அதே மாதிரி டூ த்ரீ. இந்த ஸ்பெஷல் என்ன அப்படிங்களா பண்ண முடியாது, because இவங்க வந்து கார்ட்ஸ் தெரியாது. ஓகே, இது கார்ட்ஸ் வந்து இருக்கு. Family no, not for many family. வேலை செய்யலையா? என்ன வேலை செய்யலையா? வேலை நோ. ஃபேமிலியில வேலை. Outside yes. Inner world, inner world இந்த வருது அவருக்கு. இன்னர் வேர்ல்ட், இன்னர் வேர்ல்ட்னா ஏதோ உள்ள ஒரு ஒரு டிமென்ஷன் அங்கேருந்து வருது. ஓகே, அவுட் சைட்னா friends no. Okay, work place no, neighbors no. Coming from one, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, பதிமூணு ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன் வருது. எங்கிருந்து வருது? பதிமூணு. ம் ஒன்னு பத்து பதினஞ்சு இல்லை, பதி பதிமூணு பதினாலு. ஓகே, பதிமூணு பதினாலு. So from thirteen spiritual organisation. எங்கெங்க போயிருக்க? நிறைய பேர். ஏன் போனேன்?
லைஃப் லைஃப்ல
ஃபஸ்ட்டு வந்து புக்ஸை பார்த்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இம்ப்ராப்பர் ப்ராக்டிஸ் பண்ணேன். அப்புறம் அதுலேருந்து தப்பு தப்பாகவே போயிட்டு இது சரியான ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லை.
இன்னைக்கு ஒரு எவ்வளவு காசு ஸ்பெண்ட் பண்ணிருப்ப
இது நிறைய மணி போயிருக்கு.
பாப்பா? நிறைய எவ்வளோ?
அன்கண்ட்ரோல் இல்லை எனக்கு தெரியாது.
ம் சும்மா ரேட் போடு.
Seventeen years seventeen years travel this seventeen years travel this one sir.
Seven இயர்ஸா தேடி இருக்க. ஏன்
First start பண்ணிட்டேன். அதுக்குள்ள
ம் உனக்கு வந்து பதிமூணு உன் இன்ன உள்ள வந்து
இப்போ செவன் இயர்ஸ். ம்.
என்ன அகோரிக்கு போயிருக்கியா?
அகோரி அகோரி
ம் உன் அகோரி வந்து என்ன வேர்ல்டுன்னு அகோரி வருது தெரியுமா? அகோரி ஒன்னு ரெண்டு குரு போயிருக்க, அவங்க வந்து அகோரி பிளாக் மேஜிக் பிராக்டிஸ் பண்றாங்க. அந்த ரெண்டு பேர் நீங்க அந்த பதிமூணு பேர்ல நீங்க ரெண்டு பேர் பார்க்கறது அவங்க வந்து அகோரியை வந்து அகோரி அகோரி மாதிரி வச்சுட்டு அவங்க பண்றாங்க. அந்த மாதிரி போகுது. அதே மாதிரி இன்னவர் வந்து அகோரி அகோரி பெருமா சொல்லுது.
தெரியும்.
அகோரினா என்ன?
அகோரி காசுல இருக்கிறவங்க. அது
அருந்ததி.
அருந்ததி டெட் பாடி யூஸ் பண்ணுவாங்க.
அருந்ததி வா பசுபதி பொம்மாயி பொம்மாயி,
தெரியல, சொல்லுங்க. ஆமாம், இந்த பேய் பிசாசு யூஸ் பண்ணுறது.
அதான் வந்து அருந்ததி, அதான் வந்து அகோரி. இதெல்லாம் சொன்னா நான் மறந்து பண்ணிருக்கேன். எல்லாம் முழிக்கிறீங்க. அவன் பொம்மாயி பொம்மாயின்னு கத்துவாங்க. யாரு பண்ணுவா? பசுபதி. அவன் எங்க எல்லாம் கத்துக்குவான்? அவன் கத்துக்குவான். அதுல யாரு ஸ்ட்ராங்கஸ்ட்? யாரு சார்? முஸ்லீம். யாரு மேடம்? முஸ்லீம் தான் ஸ்ட்ராங்கஸ்ட். அவர் ஒண்ணும் பண்ண முடியல. அந்த மாதிரி தான் ஒரு படம். அதே மாதிரி சார் உங்களுக்கு வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது அறுபத்தி ஒன்னு அறுபத்தி ஒன்னு அகோரி ஒன்னு கனெக்ட் பண்றாங்க உங்க இன்னவர். ம் What you having is premature Kundalini awakening. எல்லாம் டீச்சர் வாங்குனியா? எல்லாம் பிடிச்சாங்களா? எத்தனை பேர் பிடிச்சிருக்காங்க?
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் தான் ஒருத்தர் தான் பிடிச்சது. அதுக்கப்புறம் ஒருத்தர் தான் பிடிச்சது என் ஃப்ரெண்டு.
ஆ, பிடிச்சி என்ன பண்ணாரு?
இங்கே கை வச்சாரு, மேலே கை வச்சாரு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். அப்புறம் அப்படியே குடுத்துட்டியா?
டக்குன்னு அவேக்கன் இங்கே வந்து முன்னாடி டக்குன்னு அவேக்கன் ஆச்சு. இங்கே வந்து அப்படியே டைட்டாக இருந்தது. ஃபேஸெல்லாம் கண்ணெல்லாம் எரிச்சலாக இருந்தது. அது அதுக்கப்புறம் தான்.
என்ன போல அவ்வளோ அஞ்சு உனக்கு இருப்பா.
ஆமாம்
ரொம்ப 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 என்ன பண்ண தெரியல. அவ்வளோ அஞ்சு நீ வச்சிருக்க.
ஆமாம், தலை பாரமாக இருக்கும். ஃபோன் கத்துவேன்.
முப்பது நாற்பது ஐம்பது அறுபது அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு குரு உட்காந்துருவாங்க போல. என்ன பண்ணலாம்?
remove பண்ணணும், remove பண்ணணும்.
ம் எப்படி remove பண்றது? என்ன இதெல்லாம் அப்போ போற அப்போ கூட்டி போயிருக்காதா? நீ போயிட்டு அங்கே உக்காந்துட்டு நீ எல்லாத்தையும் மன்னிப்பு கேளு. யார்கிட்ட மன்னிப்பு கேட்க போற? எங்க எங்க போனியோ, என்னென்ன பார்த்தியோ, யாரை பண்ண எல்லாத்தையும் நினைச்சு எல்லாம் சகல குருமாங்களும் சில என்ன மன்னிச்சுன்னு போய் பண்ணிக்கிறது. ம் போய் செவன் புரியுதா? போய் செவன் போய் படிக்கும் போத இதை பார்ப்போம். கொடுங்க அவனை ஏழாவது பேஜ் கொடுங்க அவன்கிட்ட படிக்கணும். ரெண்டாவது பேஜும் ஏழாவது பேஜ் படிக்கிறீங்க.
ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க சார். எல்லாம் வந்து கிளாக் இல்லை, சும்மா ரொம்ப பேர் இருக்காங்க. நீங்க என்ன பண்ணுங்க, பிறந்த குழந்தை ஆறு மாசம் கோயில் கொண்டு பாருங்க. யாரு துண்ணூறு வைக்கிறா? எங்க வைக்கிறா? யாரு உங்களுக்கு? ம் பச்சை குழந்தை ஆஜ்ஞா சக்கரம், அவன் எவ்வளோ நெகட்டிவா இருப்பான். அவனை போய் கொடுக்குறீங்க பூஜை. ஏன் உங்க நீங்க நீங்க ஒரு தாய் நீங்க கொடுக்க கூடாதா? ஏன் ஒரு பூஜை போய் தான் பண்றீங்க மேடம்? என்ன மேடம் ஒரு கடவுள் உங்களுக்கு கடவுள் கூட்டுற உங்களுக்கு நீங்க வைங்க. அதான் உட்காந்து அன்னைக்கு நோபடி should touch ஆஜ்ஞா சக்கரா. அந்த ஆஜ்ஞா யாரும் தொடக்கூடாது. சிசு பச்சை குழந்தை, அவன் மந்திரம் ஓதுவான், என்ன பண்ண தெரியாது சார். அதே போய் சாவுக்கு போவான், சாவுக்கு மந்திரம் ஓதுவான், அப்புறம் மாய மந்திரம் பண்ணுவான். பண்ணாலே இல்லை மேடம், எல்லாம் பூஜை பண்றான். அந்த பச்சை குழந்தை போய் கை வைக்கிறான். இதெல்லாம் நிப்பாட்டுங்க. நிப்பாட்டுங்களா மேடம்? ஆனா ஆமா சொல்ற மாதிரி இப்படிலாம் பண்றீங்க, ஆமா சொல்ல மாட்டேங்க. அதான் வேண்டாம் சார். பச்சை குழந்தை ஒரு தாய் பண்ணணும். அந்த தாய் தான் அந்த குழந்தைய இந்த பூமி கொண்டு வந்திருக்கு. யாருக்கு உரிமை இருக்கு? ஏன் அந்த தாய் பண்ண மாட்டா? ம் ம் திங்க் பண்ணுங்க. சரி, அந்த மாதிரி தியானம் பண்ண தேவையில்ல. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்துட்டு rules for the world, no rules. எங்க வேணுமா வச்சுக்கலாம், எங்க வேணுமா கொண்டு போகலாம், யாரையும் ஷேர் பண்ணிக்கலாம். Okay, next other rules, no need to தியானம். சைவமா அசைவமா கூட பண்ணலாம், எப்படி உங்க இஷ்டம், நோ ப்ராப்ளம். நீங்க சைவமா மாற மாற உங்க கருணை வந்து பெருசாகும். என்ன மேடம்? கருணை, அவ்வளவுதான், வேற ஒண்ணு. ஓகே, நெக்ஸ்ட் healing வந்து எல்லாம் healing பண்ண பிடிங்க, சரியா பிடிங்க, healing சரியா பிடிங்க. இப்படி பிடிக்கணும். இந்த மூணு ஃபிங்கரை பிடிச்சி இப்படி வைக்கணும். இப்படி வைங்க, இப்படி வைங்க சார். அந்த மாதிரி இருக்கும். எல்லாரும் ஓன் இப்படி மூணு இப்படி பிடிங்க. அப்படி இப்படி நவுத்துங்க. ஓன் இப்படிதான் நவரும், இப்படி நவரக்கூடாது. இப்படி பிடிச்சது இப்படி நவரும். அப்படி அங்கிட்டு போகணும், அங்கிட்டு நவரும் மேடம். அங்க ஆ அப்படி போகணும். ஓகே, டச் பண்ணிட்டு இப்படி போகும். இல்ல எல்லாரும் ஏற்கனவே கிளாஸ் வந்திருக்கீங்க, எல்லாரும் healing பண்ணுங்க. இந்த ஓனை பிடிங்க, கடை அப்படி போகணும் சார். இப்படி பிடிங்க, இருங்க, இப்படி பிடிங்க, பிடிங்க. இந்த ரூமை திங்க் பண்ணுங்க. இந்த ரூம் இல்ல, இந்த ரூம்ல ஆத்மா இருக்கான்னு கேளுங்க.
நவதா மேடம்? நவதா நீங்க நவுத்தீங்க, நல்லாலே நவரும், தன்னாலே நவருது. ஆனா நீங்க நவர வைக்கணும், புரியுதுங்களா? இந்த ரூம்ல வந்து அவன் ஆத்மா இருக்கு, அந்த ஆத்மாவே நவர வைக்குது உங்களை வந்து. எப்படி சார்? அந்த ஆத்மா நவரும், நவர்தான் சொல்லுது. ஆத்மா மட்டும் நவருது சார். இந்த ரூம்ல வந்து ஆத்மா இருக்கா? நவரும். நீங்க செய்ய செய்ய சூப்பரா வரும். அதே மாதிரி நீங்க ஒரு healing பண்ண போறோம்னா அங்க செக் பண்ணுங்க, இந்த போற வீட்டுல ஆத்மா இருக்கா? மூவ் பண்ண ஆத்மா இருக்கு பண்ணி சொல்லுங்க மனசுல, ஆத்மா நான் பிரச்சனை பண்ண வரல, இவர் கஷ்டத்தை வந்து நான் சரிப்படுத்த வந்திருக்கேன், வேற ஒண்ணும் இல்லை, அவர் மன்னிப்பு படிக்கணும், அவ்வளவுதான் பண்ணிட்டு நீங்க வந்திருக்கீங்க. don't don't நான் உனக்கு பிடிக்கிறேன், நான் மந்திரவாதி, என்ன பண்றேன் பாரு, இதெல்லாம் நம்ம தேவை. ஓகே சார், அப்படி வச்சுட்டு நான் கேளுங்க, இந்த ஆத்மா வந்து எத்தனை ஆத்மா கேட்க போறீங்க, எத்தனை ஆத்மான்னு கேட்க போறீங்க, அப்படியே புடிங்களேன், கொஞ்சம் நவரு பார்க்கும். சொல்லுங்க, ஒன் மில்லியன் நவருதா? Two million, three million, four million நவருது. Four மில்லியனுக்கு நவருது. ஸோ ஃபோர் மில்லியன் ஆத்மா இருக்கு இங்க ரூம்ல. ஃபோர் டக்குன்னு நவரும். இது வந்து நாலு மில்லியன். இதான் வந்து நம்ம கண்டுபிடிக்க எத்தனை ஆத்மா கண்டுபிடிக்க ஃபோர் மில்லியன். அப்புறம் four point one, four point two, four point three, four point four, four point five four point one, two, three, four, five, four point five million அந்த மாதிரி போகும். அப்புறம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அப்புறம் கிட்ட போங்க, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஒன் அப்படி பண்ணி பண்ணி ஒரு ஒரு பில்லு ஒன்று வந்துடும். கேட்கலாம், இந்த இந்த பாருங்க, இந்த இந்த ஆத்மா அகோரி ஆத்மா இருக்கான்னு கேளுங்க. இந்த ஆத்மாக்கள் அகோரி ஆத்மா இருக்கான்னு கேளுங்க. இந்த ஆத்மா அகோரி ஆத்மா இருக்கான்னு பாருங்க. சண்டை போட வருதான்னு கேளுங்க. சண்டை போட வருதான்னு கேளுங்க. நீங்க விட்டுருங்க மேடம், இல்லை அந்த தேவையில்லை மேடம். இதுல ரொம்ப மோசமா இந்த ஆத்மா ரொம்ப மோசமான ஆத்மா மேடம். அகோரி ஆத்மா வந்திருக்கு சார். கேளுங்க, சண்டை போட வருதான்னு கேளுங்க. எஸ். என்னைய கொலை வருதான்னு கேளுங்க. போதா மேடம், இதெல்லாம் தேவை பண்ணுங்களா? உங்களை வந்த கிளாஸுக்கு வந்து எல்லாம் பண்ணி என்னைய கொல்ல வருது. நெக்ஸ்ட், கொல்ல முடியுமான்னு கேளுங்க. இவரை கொல்ல முடியுமா? நான் பாருங்க, சும்மா நீங்க சொல்லாதீங்க, இதை கேளுங்க. ம் கேளுங்க. கடவுள் பக்கத்துல இருக்கான்னு கேளுங்க. கடவுள் பக்கத்துல இருக்கான்னு கேளுங்க.
புரியுதா இல்லையா மேடம்? ம், அது எது சார்? எது சார்? அது நம்ம நல்லதை செய்யும் போது மேடம் சரியா செஞ்சாக்கா கடவுள் வருவாரு. காசு கொடு, தேங்காய் வடை, ரெண்டு பூசணியை கொண்டா, ஓமத்தை வடு, பாலை ஊத்து, வர மாட்டாரு. Understand sir? என்ன மேடம் எல்லாம் அப்படியே இருக்கு? புரியுதா மேடம்? நம்ம நல்லதா செய்யும் போது ஒன்னும் எதிர்பார்க்காம சொல்லி இன்னும் கடவுள் சந்தோஷமா வந்து நிற்பாரு. அண்டர்ஸ்டாண்ட்? இதுதான் முக்கியம். ம், எண்ணங்கள் இதுல காசை பறிக்கணும், அவனுக்கு கோரி இருக்கு, அதை வெளியாக்கணுமா, நான் நாளைக்கு உன்னை பார்க்க ஒரு பூஜை பண்ணணும், உங்க வீட்டுக்கு போன பூஜை ரெடியாகு, ஒரு நூறு தேங்காய் நூத்தி எட்டு தேங்காய் வடை, அந்த மாதிரி இருக்கா இல்லையா மேடம்? இந்த பாயிண்ட் எங்க கொண்டு போயிட்டீங்க? மேடம் இது முன்னுக்கு எங்க கொண்டு போறீங்க? மந்திரவாதம் கொண்டு போலியா? என் பையன் இந்த மாதிரி பண்ணா இருப்பல, நல்ல வேலை, அது காசு தானே கொண்டு வந்துருப்பீங்க. இதுதான் ரொம்ப முக்கியம் சார். என்ன சார் மேடம், நம்ம காசு எத்தனை மணிக்கு பிடிக்கணும்? பத்து மணிக்கு வரும். நான் தூங்குறது கிடையாது சார். சார் அகோரி மாதிரி ரொம்ப ரொம்ப மோசம் மேடம். ரொம்ப அகோரி வந்துருக்காங்க இந்த மாதிரி வாங்க. ரொம்ப பிடிக்காது சார். அவன் குடிக்க மாட்டான் சார், மனுஷன் தின்னுவான் சார். அகோரி என்ன சார் பண்ணுவான்? கஞ்சா அடிப்பானா? அவன் அகோரி இல்லை மேடம், அவன் சாதாரண சாது, சாதாரண சாது. அந்த அகோரி என்ன பண்ணுவான் சார்? காசியில உக்காந்துருப்பான். இருங்க மேடம், அகோரி வந்து உட்காந்துருப்பாங்க. அகோரி ஒரு பணம் வந்து காசு இல்லாதவங்க வந்து பணத்தை வீசிடுவாங்க. அந்த ரொம்ப ஹோலிய தீபத்தை போயிட்டு என்ன பண்ணுவாங்க சார்? எதி இருப்பாங்க. இவன் என்ன பண்ணுவான்? அதுல பிடிச்சி எடுத்து வருவான். கொண்டு வந்து வச்சுட்டு சார் நேவல் சக்கரை உட்காந்து தியானம் பண்ணுவான். இங்க மேடம் அந்த செத்து போன போனத்து மேல அந்த நேவல் சக்கரை உட்காந்து தியானம் பண்ணுவான். அப்போதான் அந்த soul வந்து அவங்கள்ட்ட போவோம். அந்த சாவு போது அந்த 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 ஆத்மா வந்து இந்த மூலியமா தான் போகும் சார். இந்த மூலியமா போகும். அது நேரம் உட்காரும், அதை புடிச்சுக்குவான். அதை பிடிச்ச பிறகு அதை போகாம இருந்தது, அதை வெட்டி சாப்பிடுவான்.
அதான் அகோரிஸ், அதான் அவர் பவர் கூட. எல்லாமே வந்து உங்க தாத்தா செத்து போவாரு, உங்க பாட்டி செத்து போவாரு, நீங்களே செத்து போவாங்க ஒரு காலத்துல. ரொம்ப பேர் சொல்லுங்க, என் ஆஸ்தியை கொண்டு போயிட்டு கங்கையில விடணும். அகோரை வெயிட்டிங் பண்றவங்க பிடிக்கிறதுக்கு. பிடிச்சா வச்சுங்க, நீங்க அவுட்ட மாட்டீங்க.
பிரச்சாரம்
அவங்களுடைய பொசிஷனை மாற வேண்டியதான்.
நல்லா பிரச்சாரம் பண்ணிக்கலாம்.
ஆ என்ன சார்?
காசியில செத்தா மோட்சம் வரும்னு, காசியில செத்தா மோட்சம் வரும்னு.
ஆ அவங்க பிடிச்சி வச்சுக்குவான். எத்தனை பேர் வெயிட் பண்ண, நீங்க நல்லா பாத்துங்க சார், இந்த காசி போலாம் வச்சுக்காதீங்க, அவங்க நிச்சயமா நீங்க மாட்டிப்பீங்க. யார் சார்?